வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். குஜராத்தில் தலித் மக்களின் எழுச்சிக்கு தலைமை தாங்கி வழிகாட்டி நடத்தி வருகின்ற இளைஞர் ஜிக்னேஷ் மேவானி, அலகாபாத் உயர்நீதி மன்றத்தின் இளம் வழக்கறிஞர், எளிய குடும்பத்தில் பிறந்தவர். இஸ்லாமியர்களை, தலித்களை, விவசாய மக்களை ஒன்று திரட்டி குஜராத் முழுதும் மாபெரும் இயக்கங்களை அவர் நடத்தி கொண்டு வருகிறார். செத்த மாட்டை இனி தூக்க மாட்டோம், மலக்குழியில் இறங்க மாட்டோம், இழி தொழிலை செய்ய மாட்டோம் என்ற முழக்கத்தோடு இந்த பேரணி குஜராத் மாநிலம் முழுதும் மாபெரும் எழுச்சியை உருவாக்கி வருகிறது. மாட்டு வாலை வேண்டுமானால் நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள், எங்களுக்கு எங்களுக்கான நில உரிமையை வழங்குங்கள் என்பதுதான் மேவானி முன்வைத்து வருகிற முழக்கம். இந்த முழக்கத்தின் தொடர்ச்சியாக மற்றொரு புரட்சிகரமான அறிவிப்பையும் இப்போது அவர் வெளியிட்டிருக்கிறார். டிசம்பர் 6ஆம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாள் அன்று ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் மனு சாஸ்திர விதிகளை உருவாக்கிய மனுவின் கொடும்பாவியை எரிக்கின்ற போராட்டத்தை அவர் நடத்த இருக்கிறார். ராஜஸ்தான் மாநிலத்தின் உயர்நீதிமன்றத்தின் முன் மனுசாஸ்திரம் எழுதிய மனுவின் சிலை வைக்கப்பட்டு இருக்கிறது. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற வகையில் அந்த சிலைக்கு எதிரே பல்லாயிரம் தலித் மக்களை ஒன்று திரட்டி மனு உருவ பொம்மையை எரிக்கும் போராட்டத்தை நடத்தப் போவதாக லக்னோவில் செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்திருக்கிறார். இதற்காக அவர் நடைப்பயணம் ஒன்றையும் மேற்கொள்ள இருக்கிறார். அந்த நடைப்பயணம் போண்டி லாண்ட் என்ற இடத்திலிருந்து துவங்கி லக்னோவிற்கு சென்று பிறகு ஜெய்ப்பூருக்கும் செல்லுகிறது. வழிநடுக விவசாயிகளையும் இஸ்லாமியர்களையும் தலித் மக்களையும் ஆதிவாசிகளையும் ஒன்று திரட்டி நில உரிமைகளுக்கு எதிராகவும் சாதி இழி தொழில்களுக்கு எதிராகவும் அவர் எழுச்சி இயக்கங்களை நடத்தி கொண்டு வருகிறார். சமூக மாற்றத்திற்கான புரட்சிகர இயக்கங்கள் இப்போது இளைஞர்களின் கரங்களில் வந்திருப்பது நல்ல நம்பிக்கையை தருகிறது. ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் கன்யாகுமார் தேச விரோத சட்டத்தை சந்தித்து அதற்கு எதிராக போராடி வருகிறார். ஹைதராபாத் பல்கலைக்கழகத்தில் ரோஹித் வெமுலா ஒரு புரட்சிகர நோக்கத்திற்காக தனது இன்னுயிரை பலிகொடுத்து ஒரு புரட்சிகர அடையாளமாக மாறிப்போய் நிற்கிறார். இளைஞர்கள் எழுந்து நிற்கிறார்கள். மனு சாஸ்திரத்திற்கு எதிராக போராட கிளம்பியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் திராவிடர் விடுதலைக் கழகம் மனுசாஸ்திர எரிப்பு போராட்டத்தை தமிழ்நாடு முழுதும் நடத்தியது. அந்த தீ இப்பொழுது வடமாநிலங்களிலும் பற்றிக்கொள்ள துவங்கிவிட்டது. தொடரட்டும் இந்த புரட்சிகர போராட்டங்கள். நன்றி, வணக்கம்.